ஐஸ் வேண்டினாங்க. ஐஸ் வேண்டி கொண்டு இப்போ அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். இதை சுற்றி சுற்றி நிறைய இடங்கள் இருக்கு. அப்போ நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். ஓகே. நல்ல வடிவான இடம் பாருங்க. இந்த தண்ணிக்கு இறங்கலாம் அந்த. ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் Germany யில் இருக்கிற ஷ்லுக்ஸேக்கு வந்த நாங்கள். ஆனால் நாங்கள் சும்மா வாக்கிங் போகிறதுக்கு தான் வந்தது. கொஞ்சம் இடத்த உங்களுக்கு சுற்றி காட்டுறோம், இருந்து பாருங்க. ஓகே, மிஸ்டர் வந்தவர் இன்றைக்கு. வணக்கம் சொல்லுங்க.
மிஸ்டரை இழுத்துட்டு வந்துட்டான்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இங்கே பாருங்க, எவ்வளோ வடிவான இடம் உண்டு. இது Germany ல Schluchsee என்று சொல்லி நம்ம இந்த இடத்த. ஓகே, ஃபுல் வீடியோ காட்டுறேன்னு பாருங்க. நாங்கள் காரை பார்க் பண்ணிட்டு வரைக்குள்ள எடுத்த வீடியோ ஃபுல்லாக காட்டுறோம். பார்க் ஷைன் எடுத்து பார்க் பண்ணிட்டு நாங்கள் இப்போ நடந்து போகிறோம் அந்த சேக்கு. ஓகே, நடந்து போகிறோம். See Rundfahrten எல்லாம் இருக்காங்க. பாப்போம் போய் என்ன இருக்குதுன்றதுக்குள்ள. ஓகேயா? ஸோ எங்கே வந்து நிற்கிறீங்க? ம்.
Schluchsee.
Schluchsee. வந்துட்டோம் இங்கால அங்காளி சைடில். இங்கே இதுக்குள்ளால போகிறதாகும் சபா. அப்படி இங்கே இங்கே இந்த இது இந்த மேப் போட்டிருக்கு பாருங்க, Schluchsee.
ஓகே, தொடர்ந்து போவோம். போட் ஓடலாமாம். இங்கே நிறைய காரியங்கள் செய்யலாம். ஓ வா, நல்ல வடிவாக இருக்கு. இன்றைக்கு நான் தண்ணிக்கு இறங்கணும். ஸோ இன்றைக்கு நான் தண்ணிக்கு இறங்கணும். அம்மா ஒருக்கா இந்த ஹோல்ட்டுலாம் வந்து நின்றவா ஹனோஃபர் போயிட்டு அப்போ அவ போய் கூப்பிட்டேன் நாங்கள். ஞாபகம் இருக்கா? ம், பிடிச்சிருக்கா சார் இந்த இடம்? என்ன ஒரு வடிவான இடம். நேரில் பார்க்க அந்த வடிவு இந்த வீடியோவில் பார்க்க அந்த வடிவு தெரியுதோ தெரியல, ஆனால் என்ன ஒரு வடிவான பிளேஸ். சரியான வெயில், வெயில் தான், சரியான வெயில். இங்கே போட்ஸ் டூர் போகலாம். இங்கே பாருங்க, மீட்டன் பண்ணலாம். வாடகைக்கு எடுத்து நாங்களாயே ஓடலாமா. பார்த்தீங்களா, இல்லை ப்ரைஸ் போட்டிருக்கு. ஆனால் இந்த வெயிலுக்குள்ள போனால் சரியாக்க. பொறுங்க பொறுங்க, உள்ளுக்கு போவோம்.
இந்த ஊத்த தண்ணிக்குள்ள போக போறீங்க.
ஊத்தியா தண்ணி? என்ன நான் கல்லறியல, ஆனா ஊத்தியா தண்ணி? ம், நல்ல வடிவான இடம் பாருங்க. இந்த தண்ணிக்கு இறங்கலாம். அந்த தண்ணி அங்கால சரியான ஆழம் போல அடக்க, என்ன சரியான ஆழம் போல இருக்கு பாருங்க. நீங்க இந்த ட்ரெயின்லாம் ஒரு அம்மா வந்தவா போய் கூப்பிட்ட நாங்க. என்ன ஒரு வடிவான பிளேஸ். செல்வா அங்கே போறார், அங்கே போறார்.
இங்க ஒரு மனுஷி நாயோட வந்து இறங்கிட்டு பாருங்க. என்னம்மா செல்வா, அவ இறங்குறா, நானும் இறங்கட்டா? நாயும் இறங்கி. அச்சோ, நான் என்ன ஒரு வடிவான இடம் ஆ? ஐஸ் வேண்டி, நாங்கள் ஐஸ் வேண்டி கொண்டு இப்போ அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். இதை சுற்றி சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது. அப்போ நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். ஓகே.